சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புகிறவங்க விருப்ப மனு கொடுக்கலாம்னு திமுகவும் அதிமுகவும் அறிவித்த உடனேயே தேர்தல் களம் அடுத்த லெவலுக்கு வேகம் எடுத்துருச்சு. தேர்தல் பிரச்சாரத்தை ஜெயலலிதா பாணியிலேயே நடத்திக்கிட்டு வர எடப்பாடியாரு கோவையில் 123 ஜோடிகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சு சீர்வரிசையெல்லாம் கொடுத்தாரு. எதுவும் தேர்தல் செலவு கணக்கில் வராதுங்கிறதுனால எல்லாத்தையும் அமோகமாக நடத்தினாங்க. கொடைக்கானல் பூம்பாறையில் பேசின உதயநிதி இன்னும் 2 அமாவாசை முடிஞ்ச பிறகு தேர்தலுன்னு சொன்னார். அத்தோட தமிழ்நாட்டில் இன்னும் 2 அமாவாசை இருக்குன்னு சொல்லி மறைமுகமாக இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் விமர்சனம் செஞ்சாரு.
ஒரு முதலமைச்சர் தான் போய் கேட்கணும். ஆனா இவருக்கு Modi க்கு குறுக்கா கட்டுப்படுத்துறத தவிர வேற எதுவுமே தெரியாது. Modi என்ன சொன்னாலும் ஆமாம் சாமி போறதுக்கு தான் ரெண்டு பேர் இருக்காங்க இங்க. ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி. யாரு Modi க்கு மிகச்சிறந்த அடிமைன்னு ரெண்டு பேருக்குள்ள போட்டி வேற. ரெண்டு அமாவாசை. இப்போ தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு அமாவாசை தான் இருக்கு. அந்த ரெண்டு அமாவாசையிலையும் இந்த ரெண்டு அமாவாசையும் வீட்டுக்கு அனுப்பணும்.
அதிமுக தலைவர்களை கடுமையாக விமர்சனம் செஞ்ச உதயநிதி எடப்பாடி தமிழ்நாட்டை Modi யிடம் அடகு வச்சிட்டு தான் குற்றம் சாட்டினாரு. கூவத்தூர்ல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னவெல்லாம் செஞ்சாங்கன்னோ மக்களுக்கு நினைவுபடுத்தினாரு உதயநிதி.
சென்னைக்கு பக்கத்துல கூவத்தூர் ஒரு கிராமம் இருக்குமா?
அதிமுக எம்எல்ஏ எல்லாரும் அங்க கொண்டு போய் அடைச்சு வச்சு ஒரு எம்எல்ஏ ஓட்டர் பஸ்ல இருந்து இறங்கி ஓடினான், ஒரு எம்எல்ஏ செவரேறி குதிச்சு ஓடினான், ஒரு எம்எல்ஏ டவுசரோட ஓடினான். நான் இதெல்லாம் சும்மா சொல்லலாமா, எல்லாமே தொலைக்காட்சியில நேரலையில லைவ்ல வந்தது. ஒரு ஒரு எம்எல்ஏ எப்படி ஓடினாங்கன்னு. இப்படி முதலமைச்சர் ஆயிட்டு மக்களை பத்தி எந்த கவலையும் கிடையாது. மக்களை பத்தி ஏதாவது யோசிக்கிறீங்களா? எதுவும் கிடையாதுமா, ஒண்ணும் இல்லம்மா. நமக்கு வர வேண்டிய காசும் வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாரு ஜிஎஸ்டி. நம்ம போய் ஏதாவது நிதி உதவி கேட்டா அதையும் கேட்கறதுக்கு வக்கு இல்ல.
மதுரையில பேசின சட்டமன்ற அதிமுக உறுப்பினர் ராஜன் செல்லப்பா விவசாய கடன் தள்ளுபடி பத்தி விலாவாரியா எடுத்து சொன்னதோட திமுகவினர்கிட்ட சில கேள்விகளையும் கேட்டாரு. தமிழ்நாட்டில் முதல்வரும் துணை முதல்வரும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரதாகவும் அதோட பலன்களை மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் ராஜன் செல்லப்பா சொன்னாரு.
இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கைகள் இந்த 2 மாதத்துக்கு முன்னாக மக்களின் மனத்தை கவர்ந்த தீர்மானங்களாக 7.5 விழுக்காடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்து ஒரே ஆண்டில் 404 மருத்துவ மாணவர்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த சாதனையை அவரால் தாங்க முடியவில்லை. ஏற்கனவே குடிமராமத்து நாயகன் என்ற பட்டத்தை பெற்று எல்லா இடத்திலும் தூர்வாரப்பட்ட மிகப்பெரிய சரித்திர திட்டத்தை கொண்டு வந்ததை அவரால் தாங்க முடியவில்லை. தொடர்ந்து இன்றைக்கு தைத்திருநாள் அன்று 2500 ரூபாய் பணமும் கொடுத்து தொகுப்பு பொருளாக முழு கரும்பும் கொடுத்து விவசாயிகள் மகிழ்விற்காக திட்டங்களை கொடுத்து சிறப்பு செய்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் 2000 அம்மா மினி கிளினிக்கை கொண்டு வந்து தமிழகம் முழுவதும் அம்மா மினிக் இன்றைக்கு இது சிறப்பாக செயல்படுகிறது. இந்த 3 சாதனையும் பார்த்தவுடனே ஸ்டாலினுக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் பொறுக்க முடியவில்லை. நாம் கனவு கண்டது மாய்ந்து விட்டதோ, நம்முடைய கனவு பலிக்காதோ என்ற உணர்வு வந்த காரணத்தால் தான் இன்றைக்கு தரந்தாழ்ந்து பேசுகிறார்கள்.
அதோட மதுரையில சாலைகள் சரியில்லைன்னு பேசின கனிமொழிக்கும் ஒரு கவுண்டர் கொடுத்தாரு. புதுசா கட்சியில சேர்ந்தவங்க எழுதி கொடுத்தத என்னன்னே தெரியாம பேசினதா கனிமொழிய கலாச்சாரு. கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததே திமுக தான்னு சொன்ன ராஜன் செல்லப்பா, கச்சத்தீவு பத்தி பெட்டியில மனு போட்டா அதுக்கு ஸ்டாலின் தீர்வு காண்பாரா அப்படின்னு கிண்டலா கேட்டாரு. எடப்பாடியாரோட புகழ மறைக்க பார்க்கறதா ராஜன் செல்லப்பா குத்தம் சொன்னது திமுகவையா இல்ல அதிமுகவிலேயே இருக்கிற இன்னொரு தரப்பையா அப்படிங்கிறத விரிவா ஆராய்ஞ்சி பார்த்தா ஏதாவது பூதம் கிளம்பினாலும் கிளம்பும். நாங்களும் சீன்ல இருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி தமிழக காங்கிரஸ் தலைவர் அழகிரியும் அப்பப்ப எதையாவது பேசிக்கிட்டு இருக்காரு. RahulGandhi மக்கள் தலைவராக செயல்படுறதா சொன்ன அழகிரி ரொம்ப ஜாக்கிரதையா தேவேந்திர குல வேளாளர் இஷ்யூவையும் ஹேண்டில் பண்ணாரு.
தமிழகத்தில் இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர்களுக்காக காங்கிரஸ் கட்சி தான் தொடர்ச்சியாக போராடி வருகிறது. அவர்களை ஒரே பிரிவாக அறிவிக்க வேண்டும் என்பதனை கொள்கை ரீதியாக நாங்கள் அதற்காக செயல்படுத்தி வருகிறோம்.
சட்டமன்றத்திலே எங்களுடைய நண்பர் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இந்த பிரச்சனையை முதன் முதலில் பேசி தேவேந்திர குல வேளாளர்களை ஒரே இனமாக ஒரே பிரிவாக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அதன் பிறகு சென்ற கூட்டத்தொடரில் நாடாளுமன்றத்திலே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் இதே பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எழுப்பி நாடாளுமன்றத்தினுடைய கவனத்தையும் கவர்ந்தார், பொதுமக்களுடைய கவனத்தையும் கவர்ந்தார். எனவே எங்களுடைய கோரிக்கை இன்றைக்கு சட்ட முன்வடிவாக வருவதை, நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படுவதை நாங்கள் வரவேற்கிறோம். அதற்காக காங்கிரஸ் கட்சி தான் செய்திருக்கிற அந்த நல்ல பணிகளுக்காக தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ள விரும்புகிறது. எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் இதன் மூலமாக பதிவு செய்து கொள்கிறோம்.
விவசாய கடன் தள்ளுபடி எல்லாருக்குமானதா இல்ல அதிமுகவினருக்கு மட்டும்தானா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டாரு.
வேளாண் விவசாயிகளுடைய கடன் எடப்பாடி அவர்கள் செய்திருக்கிறார்கள். நீங்கள் அது ஒரு விசித்திரமான கடன் தள்ளுபடி. ஏன்னா இரண்டு விதங்கள் அதை நான் விமர்சிக்க விரும்புகிறேன். ஒன்று, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்ற பிறகு தான் கையெழுத்திடக்கூடிய முதல் கோப்பாக அது இருக்கும், விவசாயிகளுடைய கடனை நான் தள்ளுபடி செய்வேன் என்று அவர் சொன்னார். அவர் சொன்ன பிறகுதான் முதலமைச்சர் பயிர்க்கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார். ஸ்டாலின் அதிகாரத்தில் இல்லை, நான் அதிகாரத்திற்கு வந்த பிறகு செய்வேன் என்று அவர் சொன்னார். ஆனால் முதலமைச்சர் அதிகாரத்தில் இருக்கிறார், தொடர்ச்சியாக இருக்கிறார். இவர் ஏற்கனவே அதை செய்திருக்கலாம். ஏற்கனவே அவர் செய்திருந்தால் எதிர்கட்சிகள் அதை ஒரு பிரச்சனையாக ஆக்கியிருக்க வேண்டிய விஷயமே வந்திருக்காது. ஆனால் இவர் செய்யலை. முதலமைச்சர் அதை பற்றி கவலையே படாமல் இன்றைக்கு எதிர்கட்சிகளுடைய கோரிக்கையாக அது எழுந்த பிறகு தான் அந்த கடனை ரத்து செய்வதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். சட்டமன்றத்தில் 110வது விதியின் கீழே அதை அவர் அறிமுகம் செய்திருக்கிறார். எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஸ்டாலின் எதை சொன்னாலும் அதை நடைமுறைப்படுத்துகிறவராக எடப்பாடி இருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது எனக்கு அது ஒரு வகையில் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது, இன்னொரு வகையில் வியப்பாகவும் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த தள்ளுபடி என்பது 12,110 கோடி. தமிழகத்தில் மிகப்பெரிய பரப்பளவில் விவசாயம் எங்கே நடைபெறுகிறது என்றால் டெல்டாவில் தான். டெல்டாவில் தான் குறுவை சாகுபடியும் சம்பா சாகுபடியும் மிக அதிகம். எனவே டெல்டா மாவட்டங்களில் இந்த கடன் தள்ளுபடி எவ்வளவு வந்திருக்கிறது என்றால் 1124 கோடி மட்டும்தான்.
ஆனால் பிற மாவட்டங்களில், குறிப்பாக சேலம், ஈரோடு மாவட்டங்களில் 2400 கோடி ரூபாய் தள்ளுபடி ஆயிருக்கு. இது என்ன பயிர்க்கடன் தள்ளுபடியா இல்லது அதிமுக வாங்கிய கடன் தள்ளுபடியா என்பது எங்களுக்கு தெரியணும். ஏன்னா ஏராளமான கூட்டுறவு சங்கங்கள், விவசாய சங்கங்கள் அதிமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. எனவே இவர்கள் அவர்களுக்கு வேண்டிய பகுதிகளில் மிக அதிகமாக கடன் கொடுத்து அந்த கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார்களே ஒழிய, உண்மையான பயிர்க்கடன் தள்ளுபடி என்றால் அது டெல்டாவில் தான் நடந்திருக்கணும்.
பிரதமர் Modi தமிழ்நாட்டுக்கு வந்து போன உடனே கம்யூனிஸ்ட் கட்சியோட பொதுச் செயலாளர் டி ராஜா தமிழ்நாட்டுக்கு வந்தார். Modi எஃபெக்டை கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு பார்த்த ராஜா டெல்லி விவசாயிகள் போராட்டத்தை பற்றி பேசினார். டெல்லியில போராடுற விவசாயிகள் போராட்டத்தை Modi அரசு மோசமாக கையாளுறதா ராஜா குற்றம் சாட்டினாரு.
வெல்த் கிரியேட்டர்ஸ், இன்றைக்கு இந்தியாவினுடைய வளங்களை உற்பத்தி செய்பவர்கள், இந்தியாவினுடைய செல்வங்களை உற்பத்தி செய்பவர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உழைக்கக்கூடிய மக்கள்தான் இந்தியாவினுடைய செல்வங்களை உற்பத்தி செய்கிறார்கள். விவசாய தொழிலாளிகளானாலும் சரி, மற்ற பகுதி தொழிலாளர்களானாலும் சரி, உடல் உழைப்பு மூளை உழைப்பை செலுத்துகிற உழைப்பாளி மக்கள்தான் வெல்த் கிரியேட்டர்ஸ். ஆனால் Modi என்ன சொல்லுகிறார்? அடானி, அம்பானி போன்ற பெருமுதலாளிகள் தான் செல்வ வளங்களை உற்பத்தி செய்பவர்கள், வெல்த் கிரியேட்டர்ஸ் என்று பேசுகிறார். இந்த கண்ணோட்டம்தான் இன்றைக்கு நாடு முழுவதிலும் நடைபெறுகிற விவசாயிகள் போராட்டத்தை Modi கையாளுகிற விதம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லி தலைநகரத்தை சுற்றிலும் முகாமிட்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் Modi அரசாங்கம் நிறைவேற்றிய தேச விரோத, மக்கள் விரோத 3 வேளாண் சட்டங்களை Modi அரசு பின்வாங்க வேண்டும், அவற்றை ரிப்பீல் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Modi இன்றைக்கு தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா என்று சுற்றி கொண்டிருக்கிறார். அங்கே டெல்லி தலைநகரத்தின் நுழைவாயிலில் அமர்ந்திருக்கிற லட்சக்கணக்கான மக்களை சந்திப்பதற்கு அவருக்கு நேரமில்லை, அவருக்கு மனமும் இல்லை, அதற்கான அரசியலும் அவரிடம் இல்லை. எனவேதான் Modi அரசு பின்பற்றுகிற கொள்கைகள் உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான கொள்கைகள். வெறும் வேளாண் சட்டங்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு தொழிலாளர் நல சட்டங்கள் என்று இருந்த அனைத்து சட்டங்களையும் லேபர் கோட் என்கிற பெயரால் தொழிலாளர்களுக்கு விரோதமான, தொழிற்சங்கங்களுக்கு விரோதமான சட்டங்களை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறார். ஒரு பக்கத்தில் கொரோனா தொற்றை எதிர்த்து மக்கள் அனைவரும் இன்றைக்கு ஒன்றுபட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கொரோனா தொற்று இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்தியாவில் இருக்கிற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கும் பெரும் தொழிலதிபர்களுக்கும் சேவை செய்கிற ஒரு போக்கினை Modi அரசாங்கம் பின்பற்றி வருகிறார். எனவே தான் Modi அரசாங்கம் இருக்கிற வரை நாடு இன்றைக்கு ஒன்றுபட்டு இருக்குமா? நாட்டு மக்கள் வாழ்க்கையில் ஏதாவது நலம் கிடைக்குமா என்றால் கிடைக்காது.
பெட்ரோல் கேஸ் விலை எப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறதாகவும் ஐஐடியில் உரிய இடஒதுக்கீடு வழங்கலைன்னும் ராஜா வரிசையா குற்றச்சாட்டுகளை அடுக்கினாரு.
இன்றைக்கு டீசல், பெட்ரோல், கேஸ் சிலிண்டர் இவற்றுடைய விலை முன்பு எப்பொழுதும் கண்டிராத அளவிற்கு அதிகரித்திருக்கிறது. என்ன காரணம்? சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை வீழ்ச்சி அடைந்தாலும் இந்தியாவில் டீசல் பெட்ரோலினுடைய விலை அதிகமாகிறது. அதுக்கு என்ன காரணம்? ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் என்ற பெயரால் Modi அரசாங்கம் இன்றைக்கு ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸுக்கு முழு அதிகாரத்தை கொடுக்கிறது. அவர்கள் விருப்பப்படி விலையை உயர்த்தி கொள்ளலாம் என்று. அதுதான் இன்றைக்கு டீசல் விலை உயர்கிறது, பெட்ரோல் விலை உயர்கிறது, அதே போல் கேஸ் சிலிண்டர் விலை இன்றைக்கு உயர்ந்து வருகிறது. இந்த சூழலில்தான் இன்றைக்கு நாடு முழுவதிலும் போராட்டங்கள் வெடிக்கின்றன. சென்னையில் ஐஐடி என்று ஒன்று இருக்கிறது. இந்த ஐஐடியில் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், பழங்குடி வகுப்பினை சார்ந்த மாணவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை. அதற்கான ஆதாரங்கள் இன்றைக்கு வெளியே வருகின்றன.
நீங்கள் எல்லாம் அறிய வேண்டும், சென்னை ஐஐடியிலிருந்து மும்பாய் ஐஐடி வரை இடஒதுக்கீட்டு கொள்கையே இன்றைக்கு முறையாக செயல்படுத்தப்படவில்லை. அதனால்தான் இன்றைக்கு மாணவர்கள் மத்தியிலும் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஆங்காங்கு போராட்டங்கள் வெடிக்கின்றன.
தேர்தல் நடக்க இருக்கிறதால பிரதமர் Modi யும் மத்திய அமைச்சர்களும் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக வரதா சொன்ன ராஜா, இந்த தேர்தல் பாரதிய ஜனதாவோட வீழ்ச்சிக்கான தேர்தலாக இருக்கும்னு சொன்னாரு.
மார்க் போடுங்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு மார்க் போட தயாராக இல்லை. அவர்களை தோற்கடிக்கத்தான், தோல்வி அடை செய்யத்தான் இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
தன்னோட ஏரியாவில் புகுந்து கனிமொழி பிரச்சாரம் செஞ்சதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா திருச்செந்தூர் பகுதிக்கு விசிட் அடிச்சாரு முதலமைச்சர் பழனிசாமி. அங்க உள்ள மக்களோட பல்ஸ் பார்த்து அவங்களுக்கு ஏத்தபடி பேசி வாக்கு வேட்டையாடினாரு எடப்பாடியாரு.
விவசாயிக்கு என்ன வேணும், விவசாயிக்கு எப்படி விவசாயி தொழிலாளி நிம்மதியாக நல்ல வருமானம் கிடைக்க வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து எங்களுடைய அரசு ஒரு குழந்தை வளர்ப்பதை போல விவசாயிகளை நாங்கள் பார்த்து வளர்த்துக் கொண்டிருக்கின்ற செய்தி. வறட்சி வந்தா வறட்சி நிவாரணம் கொடுக்கிறோம். பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தரோம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இழப்பீட்டுத் தொகை அதிகமாக பெற்று தருகிறோம்.
கனிமொழியும் ஸ்டாலினும் அவங்க அவங்க ஸ்டைலில் பிரச்சாரம் செஞ்சு தொண்டர்களை உற்சாகப்படுத்தினாங்க. இவர்களது பேச்சுகளுக்கு அதிமுகவினரும் தங்களால் முடிஞ்ச வரைக்கும் பதிலடி கொடுத்தாங்க.
கொரோனா காலத்திலும் டெண்டர் முறைகளில் செஞ்சாங்க. கொரோனா காலத்தில் வழங்கப்பட்ட அனைத்து மருந்து பொருள்களிலும் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. மருந்துல தொடங்கி பிளீச்சிங் பவுடர் வர கொள்ள. நோய் தொற்றால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உணவு கொடுத்தாங்க இல்லையா, அதிலும் ஊழல். அந்த பணத்தை கூட முழுமையாக விநியோகம் செய்யல. ஓட்டல் உரிமையாளர்கள்லாம் புகார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ. இப்படி கொரோனாவை விட கொடூரமான கொள்ளை அரசாகத்தான் அதிமுக அரசு செயல்பட்டுச்சு.
அது மட்டும் இல்ல, தன்னை யார் ஆசீர்வாதம் பண்ணி முதலமைச்சராக ஆக்கினாங்கன்னு அவருக்கு தெரியும், நமக்கும் தெரியும். எப்படி வாங்கினாரு ஆசீர்வாதம்னு உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். இன்னைக்கு அதே அம்மையாரை சில ஆண்டுகளுக்கு முன்னால் சின்னம்மால எங்க அம்மா எல்லாம் சொன்னாங்க. இப்ப அவங்க உள்ள வந்தாலே மனித வெடிகுண்டாக வருகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அவங்க உள்கட்சி தகராறு போகட்டும், ஆனால் இந்த ஆட்சி துரோகத்தின் வழியிலே பாதையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. அந்த படிக்கட்டுகளில் ஏறி, துரோகத்தின் படிக்கட்டுகளிலே ஏறிதான் இந்த ஆட்சி அமர்ந்து கொண்டிருக்கிறது.
பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கல்வி வேலைவாய்ப்புக்காக திராவிட இயக்கத்தால் உருவாக்கப்பட்ட மகத்தான திட்டம்தான் சமூக நீதி எனப்படும் இடஒதுக்கீடு. இன்றைக்கு மத்திய அரசோட தவறான கொள்கையால அந்த சமூக நீதி கொள்கைக்கு தடை ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த சமூக நீதியை காக்கிறது ஒன்றுதான் தமிழினத்தினுடைய எதிர்காலத்துக்கு மிக மிக முக்கியமானது. தமிழர்களின் எதிர்காலம் இதுல தான் அடங்கியிருக்கு.
இந்தியாவிலேயே தொழில் துவங்க உகந்த மாநிலம் தமிழ்நாடு என்று தமிழ்நாடு நோக்கி தொழில் வந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு காரணம் சட்ட ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கப்படுகிறது. இந்திய நாட்டிலே அமைதி பூங்காவாக விளங்கிக் கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அவரவர் வணங்கும் தெய்வம் அவர்களுக்கு புனிதமானது. ஆகவே ஒரு மதத்தை சேர்ந்தவரை மற்றொருவர் இகழ்ந்து பேசுவதோ இல்லை இடையூறு செய்வதோ ஒருபோதும் எங்களுடைய அரசு ஏற்றுக்கொள்ளாது. அதில் நாங்கள் உறுதிபட இருக்கின்றோம்.